இந்தியாவுக்கு வருமா? எப்படி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
ஓகே.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு சார். இன்னும் 2 நாள்ல வாக்குப்பதிவு நடக்க போகுது.
நாடாளுமன்ற தேர்தலை இந்தியா எவ்வளவு ஆர்வமாக துடிப்பாக எதிர்பார்க்கிறதோ அதே ஆர்வத்தோடும் துடிப்போடும் எதிர்பார்ப்பவர்களுள் நானும் ஒருவன். நான் இந்தியாவின் சத்தியமான வாக்காளர். இதுவரைக்கும் எந்த தேர்தலிலும் நான் வாக்குப்பதிவை தவிர்த்ததில்லை. எல்லா தேர்தலிலும் என் வாக்குப்பதிவை சரியாக செலுத்தியிருக்கிறேன். இந்த கொள்கையை இப்போது வரும் இளைய தலைமுறை கடைப்பிடிக்க வேண்டும் என்று நான் அவர்களை கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாக்களித்தல் என்பது வெறும் ஒரு செயல் அல்ல. இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரும் செயலில் ஒரு இளைஞனுக்கும் ஒரு யுவதிக்கும் பங்கிருக்கிறது. பழைய தலைமுறை வாக்காளர்களை விட புதிய தலைமுறை வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு அதிகமாக வந்து வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், மாற்றங்கள் வருமா?
நன்றி.
எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்?
மாற்றங்கள் வரும் வராது என்பதை நாம் அனைவரையும் விட ஜூன்- 4 தான் அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறது. எனவே ஜூன் 4ஆம் தேதிக்காக இந்தியாவைப் போலவே நானும் காத்திருக்கிறேன்.
சார், விஜய் அவர்கள்
வழக்கத்தை விட இந்த தேர்தலில் பிஜேபி அதிக அளவில் இங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்றதை பார்க்க முடியுது. அதிக அளவில் மோடி அவர் கூட 9வது முறையாக வந்திருக்காரு. பிஜேபி இங்கே 1-2 இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதையும் ஜூன் 4ஆம் தேதி தான் கணிக்க முடியும். உண்மையை சொல்லப்போனால் இப்போது வருகிற கருத்து கணிப்புகளை காணுகிற பொழுது யாரும் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை, சொல்ல முடியவில்லை என்ற கருத்தை பலரும் சொல்ல கேட்கிறோம். அந்த நெருக்கடி இருப்பதாக ஒரு கருத்து பரப்பப்படுகிறது. அது மெய்யா பொய்யா என்பதை ஜூன் 4 வெட்ட வெளிச்சமாக்கிவிடும். நன்றி.
அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வராரு, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த பக்கம் வழியா எனக்கு இந்த பக்கம்
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வராரு சார், இதை பத்தி கருத்து என்ன சார்?
இது நம்ம.